Hi friends, இன்றைக்கி ரொம்பவும் டேஸ்டியாக இருக்க மாதிரி நான் வந்து ஒரு சிக்கன் தண்ணி குழம்பு செஞ்சுருக்கேன். இது என்னோடய அம்மாவோட ரெசிபி. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்க மசாலா அரைச்சி வைப்பாங்க. ஸோ இது டேஸ்ட்டுக்கு நம்ம வந்து 10 இட்லி கூட சாப்பிட்டுடுவோம், அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சிக்கன் சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து டேஸ்டியாக இருக்கும். ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் இது வந்து தண்ணியாக இருக்கும். ஸோ அதனால தான் இது டேஸ்ட்டாக இருக்கான்னு எனக்கு தெரியல. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இதை நான் இரும்பு கடாயில் தான் செய்ய போகிறேன். ஸோ என்னோடய அம்மா பார்த்திங்கன்னா இரும்பு கடாயில் தான் செய்வாங்க. ஸோ இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வந்து லேசாக ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு சுருள் பட்டை சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடைகளில் சுருள் பட்டைன்னு கேளுங்க, அவங்களே தருவாங்க. ஒரு துண்டு அளவுக்கு, அதாவது ஒரு விரல் நீளம் நீங்கள் வந்து அதை பொடியாக உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக ஒரு 5-6 கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரே ஒரு ஸ்டார் பூ வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாமே நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆயில் சேர்க்கக்கூடாது, ட்ரையாக நல்லா வறுத்துக்கோங்க. இதை வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா சீரகம் சோம்பு நல்லா வெடித்து நல்ல ஒரு வாசனை வரும். ஸோ அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க.
இந்த அளவு நல்லா வறுத்துட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ அதே கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் வந்து
ஒரு 4 பெரிய வெங்காயத்தை நான் வந்து நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். நம்ம இன்றைக்கி 1.5 கிலோ அளவுக்கு சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து 4 பெரிய வெங்காயத்தை இது போல் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 3 தக்காளியை வந்து இது போல் நீல வாக்கில் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. நம்ம வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணும்போது சீக்கிரமாக வதங்கி வரும். அதுக்காக நான் வந்து சின்ன சின்ன பீஸ்களாக நான் வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு இதை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு 10 பல் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் தக்காளி எந்த அளவு வதங்கியிருக்கணும்னா தக்காளி வந்து நல்லா சுருண்டு வரணும். அதே டைமில் வெங்காயமும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்து அந்த ஓரங்களெல்லாம் வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறி வரும். ஸோ அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இதில் வெங்காயம் தக்காளி நம்ம வதக்குற வரைக்கும் தான் நமக்கு அதில் டேஸ்ட் வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி இந்த அளவு நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதை ஆற வச்சுடுங்க. ஆறட்டும். அடுத்து மிக்சி ஜாரில்
நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த சீரகம், மிளகு, பட்டை, சோம்பு இதெல்லாம் இருக்குது பாருங்கள். அதை போட்டு ஒரு டைம் வந்து நீங்கள் ஒரு பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லாவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவு நல்லா அரைப்பட்டதும் இதுலேயே வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம்.
தண்ணி வந்து லேசாக விட்டுக்கோங்க, நிறைய தண்ணி விட வேணாம். இந்த அளவு வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு கடாய் வந்து சூடு பண்ணிக்கோங்க. கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கடலை எண்ணெய் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. கடுகு நல்லா பொரியணும், இல்லைன்னா கசப்பாக இருக்கும். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த சிக்கனில் இருக்கிற அந்த ஸ்மெல்லை வந்து குறைக்கும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. நல்லா கருவேப்பிலை பொரிஞ்சதும் இதில் வந்து சிக்கன் வந்து சேர்த்துக்கோங்க. சிக்கன் இன்றைக்கி 1.5 கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆயிலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. சிக்கன் வந்து ஆயில்லையே நமக்கு குக் ஆகணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும் சிக்கன் பார்த்திங்கன்னா. அதோட இந்த சிக்கனில் இருக்க அந்த ஸ்மெல் வந்து கொஞ்சம் குறையும். நம்ம ஆயிலே வதக்கி விட்டால் தான் ஸ்மெல் குறையும். ஸோ நல்லா வந்து வதக்கிக்கோங்க. சிக்கன் வந்து முக்கால் பாகம் ஆயிலில் வேகிற மாதிரி வதக்கி விட்டுடுங்க. ஸோ இப்போ சிக்கன் கூடவே தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கனில் மஞ்சள்லாம் ஈவனாக படுறது போல் நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. அந்த ஸ்மெல் வந்து கொஞ்சம் குறையும்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்போ நம்ம மஞ்சளோடு சேர்த்து வதக்கும் பொழுது சிக்கனோட ஸ்மெல் வந்து நல்லாவே குறைஞ்சிடும். ஸோ இந்த அளவு நல்லா வதக்கி விட்டுட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேக விட்டுடுங்க. இதிலேருந்து லைட்டாக தண்ணி பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நம்ம வந்து எண்ணெயிலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நீங்கள் முக்கால் பாகம் வேக வைக்கும் பொழுது சிக்கன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும் பொழுது. ஸோ இந்த அளவு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து நல்லா வேக வச்சுருங்க. பாருங்கள், இப்போ வந்து சிக்கன்லேருந்து தண்ணி நல்லா வெளியில் வந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் மல்லித்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இந்த மசாலாவோட இந்த சிக்கனில் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க மசாலா சேர்க்கும் பொழுது. ஸோ சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேக வச்சுக்கோங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வேகட்டும். இதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு வந்து தண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஒரு தொக்கு மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி சேர்க்க வேணாம். மசாலாவோட நல்லா கொதிக்க வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா குக் பண்ணி கொத்தமல்லி தூவி இறக்கிக்கோங்க.
அது சிக்கன் வந்து சப்பாத்தி, தோசை, இட்லிக்கெல்லாம் நல்ல ஒரு தொக்கு மாதிரி இருக்கும். சாப்பிட்றக்கும் டேஸ்டியாக இருக்கும். நம்ம இன்றைக்கி தண்ணி குழம்பு செய்கிறதுனால தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நான் ஏற்கனவே ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு மிக்சி ஜாரில் அந்த மசாலாலாம் இருக்குது பாருங்கள், அதை அலசி விட்டு இந்த கடாயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு குறைவாக இருந்தால் கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குது, நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ இந்த அளவு நல்லா கொதிக்கணும். நீங்கள் மூடி போட்டு கொதிக்க விடும் பொழுது இடையிடையே கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிரும் நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா. ஸோ இது போல் ஓரங்களில் எடுத்து விட்டு இடையிடையே கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இரும்பு கடாயில் செய்யும்போது இது வந்து உங்களுக்கு குழம்பு வந்து கலர் இல்லாத மாதிரி தெரியும். அப்படி உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் கூட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இல்லாட்டி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது வந்து கலருக்காக தான், காரம் வந்து அவ்வளோவா இருக்காது. ஸோ விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கோங்க, விருப்பம் இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் வந்து கலருக்காக காஷ்மீரி பவுடர் இன்றைக்கி சேர்க்கலை. ஸோ குழம்பு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. நமக்கு வந்து இட்லிக்கு தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிடும். தண்ணி குழம்பு தான், ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், இப்போ வந்து ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு கொத்தமல்லி இலை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. அவ்வளவுதான், நமக்கு வந்து சூப்பரான சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. என்னோடய அம்மா எப்படி செய்வாங்களோ அதே போல் உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட குறையாது, அதுக்கு நான் கேரண்டி. இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.